நாம் வருடத்திற்கு சுமார் 740 கிலோ ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம். அதை வந்து 7 முதல் 8 மரங்கள் கொடுக்குது. என்னைக்காவது நம்ம மரத்துக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோமா? எத்தனை பேர் நம்ம மரத்துக்கு வந்து எங்கள் தாத்தால வந்து காலையில் எழுந்திரிச்சோன்னே மரத்தை தான் வணங்குவார், அதுக்கடுத்து சூரிய நமஸ்காரம் பண்ணுவார். இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் வந்து மரத்தை மரியாதை கொடுக்குறோம் சொல்லுங்கள்? இந்த உண்மையை தெரிந்தால் மரத்தை வந்து எல்லாரும் வந்து சிலையை கல்லை விட்டுட்டு மரத்தை வந்து கடவுளை நினச்சி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இன்னும் யாருக்கும் விழிப்புணர்வு வரல. நம்ம இந்த மாதிரி ஸ்லைடில் போட்டு சொல்லிகிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் எல்லாரும் இதை வந்து என்னைக்கு புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் வந்து அதுதான் வந்து என்ன, இயற்கை தான் கடவுளுங்கிறது அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாங்க. நாம் தற்போது எடுத்துக்கொள்ளும் மருந்துகளில் கிட்டத்தட்ட 80% தாவரங்களிலிருந்து தான் கிடைக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு சில நீங்கள் எல்லா தாவரங்களை பற்றி தெரியும். ஒரு 2 தாவரங்களை மாத்திரம் நான் சொல்கிறேன். அவுரியில் நித்திய கல்யாணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நித்திய கல்யாணி கலர் கலராக பூ இருக்கும். அவுரின்னு ஒரு இது இருக்குது, ரைட்டா? இந்த ரெண்டும் எங்கள் அப்பா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் வந்து வருஷத்துக்கு போடுவார். ஆனால் தூத்துக்குடி எல்லாம் வியாபாரி இருப்பாங்க, வாங்கிட்டு போவாங்க. ஆனால் எல்லாமே ஃபாரின் எக்ஸ்போர்ட்டு தான். இங்கே லோக்கலில் மார்க்கெட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்கே போகுது, அதிலிருந்து என்ன தயாரிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் எல்லாமே நம்மளுக்கு தேவையான மருந்து பூரா அதில் தான் இருக்குது. பூரா ஃபாரின் கண்ட்ரிஸ் பூரா அதை தான் வாங்குறாங்க. இது ரெண்டுமே ட்ரை கிராப்பு. இதுக்கு வந்து தண்ணி விட வேண்டியதில்லை. இந்த ரெண்டுக்கும் வந்து இன்செக்ட் அட்டாக் ஆகாது. நீங்கள் வந்து விதைச்சி போட்டால் போதும், தன்னால் வந்துடும். நித்திய கல்யாணி வந்து இலை, பூ, வேறு எல்லாமே பயனுள்ளது. தனித்தனியாக எடுத்து எங்கள் அப்பா வந்து தூத்துக்குடி ஏர்போர்ட்டுக்கு போர்ட்டுக்கு அனுப்புவார். இன்றைக்கி அந்த இதை பற்றி ரொம்ப பேருக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி ஒரு 2 ஸ்பீசிஸ் இருக்குன்ட்டு. அதெல்லாம் வந்து ஹைலி மெடிசினல் வேல்யூ உள்ள ஒரு ஸ்பீசிஸ். அதே மாதிரி வந்து 80% வந்து மெஜாரிட்டி ஆஃப் மெடிசன்ஸ் வந்து தாவரங்கள்லேருந்து தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் பயிரும் தாவரங்கள் சுமார் 33% காடுகளில் தோன்றியவை. நான் அப்போ சொன்னாலே அது இது என்னது?
சுவர். காடுகளை அழிச்சு தடுப்பு சுவர்.
தடுப்பு சுவர் கட்டிட்டாங்க. அடுத்து
இயற்கை வழி.
காட்டுக்குள்ள இருக்க தண்ணியெல்லாம் சைடில் தேங்கி, காட்டுக்குள்ள இருக்க தண்ணியெல்லாம் சைடில் தேங்கி வருது.
காட்டுக்குள்ளே இருக்க தண்ணியை சைடு தண்ணி எங்கேப்பா தேனிக்க இருக்குதுங்க?
Plastic bag.
இது ஒரு படம், இது ஒரு படம். இது என்ன படம், இது என்ன படம்? டீஃபாரஸ்டேஷன்.
இயற்கை விளைவு, செயற்கை விளைவு.
இது வந்து இயற்கை வேலி, இது வந்து செயற்கை வேலி. இன்றைக்கி நம்ம வந்து எல்லா இடத்துலையும் பார்க்குற இதுதான். அந்த காலத்தில் வந்து ஒவ்வொரு வீடு ஒவ்வொரு தோட்டம் இது முன்னாடி வந்து இந்த மாதிரி வேலி தான் இருக்கும். இந்த வேலியில் வந்து பல்வேறு வகையான தாவரங்கள் படர்ந்துருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல பெனிஃபிஷியல் இன்செக்ட்ஸு, அதே மாதிரி வந்து நல்ல பறவைகள், சின்ன சின்ன லெஸர் நோன் ஸ்பீசிஸ்லாம் அதுக்கு வந்து வாழ்விடமாக இருந்தது. இன்றைக்கி எல்லாம் நம்ம வந்து மாடர்னைசேஷனுங்கிற பேரில் இன்றைக்கி பூரா வந்து இந்த மாதிரி வந்து காம்பவுண்ட் வால், இதில் ஏதாவது ஒன்று வந்து இருக்குமா, வேணால் கரையான் வேணால் பிடிக்கும். ஒன்லி டெர்மைட்டு தான் அதை அட்டாக் பண்ணும். இதெல்லாம் வந்து என்னென்னா நம்மளோட இந்த ரீசண்ட் டெவலப்மெண்ட்டு மாடர்னைசேஷனுங்கிற பேரில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இயற்கையை அழிச்சிட்டு இருக்கிறோங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். நான் இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் எவ்வளவு உயிரினங்களை நம்ம வாழ வைத்து கொண்டிருந்தோம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், பிறகு எப்படி வந்து உயிரினங்கள் பிறகு அழிவுக்கு வந்து இதெல்லாம் ஒரு காரணம் தான் இதெல்லாம். அதனால் காடுகளும் நீர் வளங்களும் ஒன்றுக்குள்ளே இணைக்கப்பட்டுள்ள இது ரெண்டு காடும் நீரும் வந்து காடு இருந்தால் தான் தண்ணி, காடுகளை பாதுகாத்தன் மூலம் தான் வருங்கால சந்ததி தண்ணீர் கிடைப்பதை உறுதி செய்யப்படும். அதான் இம்பார்ட்டன்ஸ் வாட்டர். என்ன நம்ம இன்றைக்கி உலகத்தில் நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னா உயிர் வாழவே முடியாது. என்னென்ன பர்பஸுக்கு? இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கு, ஃபுட் ப்ரொடெக்ஷன், முக்கியமாக வந்து சானிடேஷன். இன்றைக்கி எத்தனை பேருக்கு இது தெரியும்? நீங்கள் வந்து அது உயிர் இல்லாமல் வந்து உயிர் வாழ்ந்துடலாம். தண்ணி இல்லாமல் ஃபுட் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது, நம்ம சாப்பிட முடியாது. தண்ணி இல்லாமல் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ குவான்டிட்டி தண்ணி சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா நம்மளோட சிஸ்டம் வந்து கொலாப்ஸ் ஆயிரும். ஆனால் அதே நேரத்தில் இந்த சானிடேஷனும் வேணும், இது இல்லைன்னா நாறி போயிடும். ஏன் வந்து நம்ம வாட்டரை வந்து இன்றைக்கி சேவ் பண்ணணும்? இன்றைக்கி வந்து உலகம் வந்து கிட்டத்தட்ட வந்து எர்த்துங்கிறது 30% தான், 70% கடல் வாட்டர், 70% வாட்டர்னாலையும் 30% நிலங்களாலும் சூழப்பட்டது தான் நம்மளோட பூமி. இதில் வந்து அந்த 70% வாட்டர்லேயே வந்து 97.5% வந்து சால்ட் வாட்டர், கடல் தண்ணி, யாருமே பயன்படுத்த முடியாது. ஒன்லி 2.5% தான் கிரவுண்ட் வாட்டர். அந்த 2% வாட்டருக்கு 30% எர்த்துக்கு இந்த 2% வாட்டர் தான் வந்து சப்போர்ட் பண்ணுது. பாருங்கள், 30 versus 2.5%. அப்போ 40% of people in 80 countries insufficient water for consumption. அதனால தான் மெஜாரிட்டி ஆஃப் கண்ட்ரீஸில் வந்து இன்னும் வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி இருக்குது. இன்னும் 110 கோடி மக்கள் வந்து இன்றைக்கி வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி ஏரியாவில் வந்து வசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து வாட்டர் கன்சர்வேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து வந்து அந்த availability and quality of water. இன்றைக்கி வந்து over use, misuse and pollution, இந்த மூணு தான் வந்து இன்றைக்கி வந்து வாட்டர் கண்டாமினேஷனுக்கு வந்து ஒரு வாட்டர் டிஃபிஷியன்சிக்கு வந்து ஒரு காரணம் ஓவர் யூஸ். இன்றைக்கி வந்து தண்ணி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்டிஸ்கிரிமினேட் ஆஃப் இரிகேஷன், அதுக்கடுத்து மிஸ்யூஸ் ஆஃப் வாட்டர். அந்த காலத்தில் அம்பாசிடர் கார் வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு வாளியில் தண்ணி எடுத்துகிட்டு துணியை வச்சுக்கிட்டு பிழிஞ்சு பிழிஞ்சு தொடச்சிட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். இன்றைக்கி பூரா BMW, ஆடி, பென்ஸு எல்லாம் வந்து சோப்பு போட்டுட்டு முதல்ல ஃபுல்லாக தண்ணி அடிக்க வேண்டியது, பிறகு சோப்பு போட்டுட்டு திரும்பி ஃபுல்லாக தண்ணி ஊற்ற வேண்டியது. தேவையில்லாமல் வந்து இன்டிஸ்கிரிமினேட் யூஸ் ஆஃப் வாட்டர் இன்றைக்கி காரணம் வந்து எல்லாமே சொகுசு வாழ்க்கை. இன்றைக்கி வாட்டர் பொல்யூஷன். இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த நீர்நிலை, நீ நொய்யல் பகுதியிலே போய் உங்கள் ஊருக்கு இருக்கிற அந்த அத்தனை சின்ன சின்ன கால்வாயெல்லாம் பாருங்கள், வாட்டர் எந்த அளவுக்கு பொல்யூஷனாக இருக்குண்ணா. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்குது பாருங்கள். அங்கே தண்ணி, குடி தண்ணி, இந்த தண்ணி தானே அங்கே போகுது. அப்போ இந்த வாட்டர் வந்து எந்த அளவுக்கு கண்டாமினேட்டட் வாட்டர்னு பாருங்கள். அப்போ எப்படி டிசீஸ் வராமல் இருக்கும்? அதனால் வந்து ஜுடிஷியலி நம்ம வாட்டர் யூஸ் பண்ணோம். ட்ரிப் இரிகேஷனு, ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் இதெல்லாம் வந்து பயன்படுத்தினா தான் நம்ம வாட்டரை வந்து சேவ் பண்ண முடியும். அப்போது ஒரு வாட்டரை வந்து நம்ம வந்து சேவ் பண்ணோம்னா ஒருத்தர் மொத்தம் முடிவு பண்ணணும், அந்த ஊருக்காரங்க சேர்ந்து மொத்தமாக முடிவு பண்ணணும். That is a community based water save பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து அது வந்து ஒரு சிஸ்டமாக கொண்டு வரணும். அப்போது ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து இது மாதிரி ஸ்டோரேஜ் டேங்க் இருக்கணும். மழை காலத்தில் செக் டேம் கட்டி தண்ணி தேக்கணும். உரை கிணறு, இன்றைக்கி உரை கிணறு வந்து பல்வேறு ஊரில் இருக்குது. ஆனால் உரை கிணறை சுற்றி இருக்கிறத நம்ம வந்து தூர்வாரினா தான் தண்ணி தேங்கும், உரை கிணறுல தண்ணி இறங்கும். அதுக்கடுத்து வந்து ஒவ்வொரு ஃபார்ம்லேண்டு பெரிய லெவலில் ஒரு இந்த மாதிரி இது பண்ணோன்னா தண்ணியை சேர்த்து வச்சு அந்த தண்ணியை வந்து இரிகேஷன் பயன்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி வாட்டரை சேவ் பண்ணுறது தான். How water is wasted and ways to save the water. எப்படிலாம் வாட்டரை வேஸ்ட் பண்ணுறாங்க, அதை எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்ட்டு. இன்றைக்கி எத்தனை பேர் வந்து டேப்பில் வந்து இன்றைக்கி நான் தெருவில் நான் வந்து போனேன்னா டேப்பில் தண்ணி போயிட்டே இருக்கும். ஒருத்தர் வந்து வராரு, வைக்கிறாரு, பிறகு வந்து இன்னும் ரெண்டு வாளி எடுத்துகிட்டு வர்றாரு. ரெண்டு குடம், அம்மானா ரெண்டு குடம், ஆள்னா ரெண்டு வாளி. ஒரு வாளியில் தண்ணி பிடிச்சிட்டு இன்னொரு வாளியை வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு உள்ளே போகிறாரு. திடீர்னு அங்கே வந்து யாரோ ஒருத்தர் கூப்பிட்றாங்க, உடனே அவங்ககிட்ட பேசிட்டு இருக்காரு, இங்கே வாளியில் தண்ணி நிரம்பி போயிட்டுருக்குது. நான் எத்தனையோ டேப்பை நான் மூடிட்டு போயிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து யூஸ் இல்லாமல் வந்து போயிட்டே இருக்கிறது. நம்ம வந்து ஜுடிஷியலி வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும். இதெல்லாம் தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகுது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வந்து பைப்பு லீக் ஆச்சுன்னா நம்ம உடனே வந்து ஒரு தண்ணி அதிகமாக போகிறத சுற்றி வைக்கிறோம். அதுக்காண்டி தண்ணி திரும்பியும் போகத்தான் செய்யும். பீச்சு அடிக்கிறது மொத்தமாக கொல கொலன்னு போகும். நம்ம என்ன பண்ணிடுறோம், துணியை வச்சு கட்டினானா தண்ணியை நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு போகிறோம். பட் ஆனால் லீக்கேஜ் இருக்கும். அப்போது இமீடியட்டாக வந்து நம்ம வந்து வால்வை மூடிட்டு இதுக்குள்ளே அடைக்கிறதுக்குள்ளே வழியை பார்க்கணும். அதுதான் வந்து நம்ம வந்து வாட்டர் சேவ் பண்ணுறதுல உள்ள ஒரு இது.
அப்படியே சவரை திருக்கி விட்டுட்டு ஜாலியாக குளிக்கிறோம் இன்றைக்கி. பாருங்கள், செல்ஃபோனு எத்தனை வாட்டர் டேங்க் வந்து தண்ணி வந்து போகும்போது ஒழுகிட்டு போகுது, சரியாக மூடுறதில்ல. குழியில் நம்ம ஊருக்கு ரோடே வந்து ரொம்ப மோசம். ஏறி இறங்கி ஃபுல் டேங்கு பிடிச்சிட்டு அங்கே போய் டெஸ்டினேஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா முக்கால் டேங்கு தான் இருக்கும். கால் டேங்கு தண்ணி வந்து ரோட்டில் சிந்திக்கிட்டே தான் போகும். இது வந்து இதில் நீங்கள் இந்த படத்தில் என்ன தெரியுது உங்களுக்கு?
தண்ணி இருக்கா பற்றாக்குறை.
இவங்கெல்லாம் தண்ணி பிடிக்க வந்திருக்கிறாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, எல்லாம் ஓஸ் பைப்பை முதல்ல வந்து என்ன ஓஸை கழட்டி விட்டு ஓப்பன் வால்வை திருக்கிட்டு ஓஸ் எடுத்துகிட்டு போய் இது பண்ணுறாரு. அந்த ஓஸை கரெக்ட் பண்ணி இங்கே வரதுக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 40 50 லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகுது. இதில் பார்த்தா தெரியும். அவர் பாருங்கள், இதெல்லாம் கரெக்ட் பண்ணி இந்த ஓஸை இதுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கடுத்து வால்வை திறக்கணும். ஆனால் வால்வை திறந்துட்டு தான் அவர் கொண்டு போகிறார். அப்போ இங்கேருந்து இந்த வால்வை திறந்து இது போகிறதுக்குள்ளே எவ்வளோ வாட்டர் வேஸ்டேஜ் ஆகுது, இதெல்லாம் யாருமே பார்க்குறது இல்லை. டேங்கு வந்து ஓவர்ஃப்ளோ ஆச்சுன்னா மோட்டர் ஆஃப் பண்ணுறது கிடையாது. புலவருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுறாரு, ஒரு சைடு பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு, எவ்வளோ தண்ணி போகுதுன்னு அவருக்கே தெரியாது. எப்படி தண்ணி வேஸ்ட் பண்ணுறோன்னு பாருங்க. ஆனால் சில கண்ட்ரியில் சொன்னாலே 110 கோடி மக்கள் இன்னும் வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி ஏரியாவில் வசிக்கிறாங்கன்ட்டு பாருங்கள். எவ்வளோ கீழே இறங்கி போய் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு கிணத்துக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ தூரம் மைல்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. கேப்டவுன் சவுத் ஆப்பிரிக்காவில் ஜீரோ வாட்டர் டேன்னு டேவே ஃபிக்ஸ் பண்ணாங்க. அன்றைக்கி வந்து தண்ணிக்காக வேண்டி எல்லாரும் நின்னது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து பனை மரங்களை வந்து ஏன் வளர்க்கணும் அப்படின்ட்டு. இந்த பனை மரத்தோட ஒரிஜினல் கண்ட்ரி எந்த கண்ட்ரி?
Sri Lanka, Malaysia, Maldives.
Africa. ஆப்பிரிக்காவில் இந்த பனை மரம் வந்து இதனோட ஸ்டோரி நீங்கள் வந்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஆப்பிரிக்காவில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட ஹேபிடேஷன், அதாவது இளம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அவங்க வந்து கொண்டு போனது அந்த ஊரில் இருந்து எடுத்துகிட்டு போனது என்னென்னா பனை விதைகளை தான். போன உடனே முதல்ல அவங்க ஊரை சுற்றி வந்து பனை விதைகளை வளர்த்துருவாங்க. காரணம் வந்து பணம் வந்து அவ்வளவு பெனிஃபிட்ஸாக கொடுக்குது. வாட்டரை ஸ்டோர் பண்ணி கொடுக்க வைக்குது, பணம் ஓலை பெனிஃபிட் இருக்குது, பணம் காய் பெனிஃபிட் இருக்குது, எல்லாமே பெனிஃபிட் அதில்.
அதனால் வந்து அவங்க வந்து இதை இது பண்ணாங்க. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் ஒன்லி தேரி ஏரியாவிலையும் சில இடங்களில் மாத்திரம்தான் பனை இருக்குது. இன்றைக்கி பனையோட பயன்பாடுகள் வந்து பல பேருக்கு உங்களுக்கெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் தெரியறதே இல்லை. அந்த காலத்துலலாம் கருப்பட்டி மிட்டாய்ன்னு கொடுப்பாங்க. அந்த கருப்பட்டி மிட்டாய் எதில் கொடுப்பாங்க தெரியுமா? பனை ஓலையில் பின்ன பெட்டியில் தான் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா வாங்கிட்டு வருவார், எங்கள் அப்பா வாங்கிட்டு வருவார். 15 நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். 15வது நாள் சாப்பிட்டாலும் மொறு மொறுன்னு இருக்கும். இன்றைக்கி அதே கருப்பட்டி மிட்டாய் சாத்தூரில் வாங்கினான்னா பாலித்தீன் பேக்கில் சுற்றி ஒரு அட்டைப்பெட்டியில் வச்சு கொடுத்துட்றாங்க. 3 நாள் தான் சொத சுதனாயிரம், நீங்கள் அதுக்கு சாப்பிடவே முடியாது. அதனால் இயற்கைக்கு தீங்கு விளைவிக்காத அறிவியல் நம்மளுக்கு வேணும். உலகில் மனிதனின் இருப்புக்கு அதுதான் வந்து உதவும்.